Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ குறிப்பாக எதை பற்றி என்ன சொன்னால், வீடியோக்குள்ளே போகணும்னு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சிறந்த காமெடியன் வந்து ஒரு குணச்சித்திர விவரமோ இல்லாட்டி ஒரு எமோஷனலான சீன் செய்யக்க வந்து அதுக்குரிய எதிர்பார்ப்பு வந்து கூடவா இருக்கும். அதே நேரம் வந்து அவங்க நல்லா செய்வாங்க என்று சொல்லி அந்த காலத்துல என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்து ரொம்ப காலமாக ஒருத்தர் காமெடி நடிகராகவே இருக்கிறார். இருந்துட்டு அவர் வந்து ஹீரோவா வந்து ஒரு படத்தில் வெளிவர போகிற ரெண்டைக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. எல்லாரும் வந்து யோசித்தாங்க, இப்படி இவர் ஹீரோவா செய்ய போறேன்னு சொல்லிக்க வந்து ஓகே இவர் வந்து ஒரு காமெடி ரோல் காமெடி சப்ஜெக்ட் தான் இறங்க போறேன்னு சொல்லி. ஆனால் டிரெக்டர் என்ற பேரை பார்த்தோன்னே எல்லாருக்குமே குழப்பம். டே என்னன்றா இந்த ஆள் வந்து இப்படியான படமே இருக்காதே, உந்தால் என்ன இவனை வச்சு செய்ய போகுது என்று பெரிய கல்வி இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து பலர் மத்தியில் கியூரியாசிட்டி கூடி அந்த படம் இப்படி என்று பார்த்தே ஆகணும் என்ற முடிவில் இருக்க வந்து டெய்லர் வந்துச்சு. எல்லாருமே மலைச்சு போய் நின்றாங்க. யார் இந்த டிரெக்டர் என்று சொன்னால் எங்களுடைய வெற்றிமாறன் அவர்கள் சூரியை வச்சு விசாரணை என்ற ஒரு படம் எடுத்தார். பார்ட் 1 வேறு லெவலில் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த விசாரணை படம் இருக்க வந்து சூரி என்ன செய்ய போகுது என்று யோசிச்சுட்டு இருந்தாங்க. சில பேருக்கு வந்து நம்பிக்கை இருந்தது சூரி செய்யுமென்று. அப்போ அப்படியே கன்வெர்ட் ஆக படத்தை பார்த்த உடனே எல்லாரும் சூர்யா இது என்ன அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கே என்ன சொல்லி, இதில் வந்து சூரிய ஆக்ஷன் வந்தவான பெரிய ஒரு கெத்தான ரோல்லாம் நடிக்கலை. சாதாரணமாக ஒரு கான்ஸ்டபிளால் என்ன செய்யலுமோ அந்த சுச்சுவேஷனில் அவர் என்ன செய்கிறாரோ என்றதை வச்சு எடுத்த படம். நாங்கள் உண்மையாகவே வந்து அந்த படம் பார்த்த எல்லாருக்குமே அவ்வளோ பிடிச்சிருந்தது. குறிப்பாக வந்து விஜய் சேதுபதியை எல்லாரும் வந்து நேச்சரான ஆக்டர் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரியே சூரியன் வந்து அவருக்குள்ள அப்படி ஒரு திறமை இருக்கான்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. இது கங்கால கருடன் என்ற ஒரு மூவி வந்து வரப்போகுது என்று சொல்லி சூரி இந்த ஒரு போஸ்டல் விட்டுருந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்து ஓகே அதில் ஒரு எதிர்பார்ப்பு வந்தபடியே இது என்ன மாதிரி இருக்கே, இந்த ஒரே ஒரு டீசர் கட் வந்துச்சு. அதாவது எப்பவுமே மனுஷனுக்கும் நாய்க்கும் ரெண்டுல எது நன்றி உள்ளான்னு கேட்பீங்கன்னு சொன்னால் நாய். அதே நேரம் நாயா சொக்கனாண்டு கேட்க நாயை விட சொக்கன் நன்றி உள்ளவன் என்று அந்த படத்தின் மெயின் தாட். அதாவது இந்த படத்தில் வந்து சூரி ஒரு விசுவாசமான ஒரு ஆள் தன் முதலாளிக்கு என்றதை மையப்படுத்தி வந்து இந்த ஒரு ப்ரொமோ கட் இந்த டீசர் வந்து அமைஞ்சிருந்தது. இதுல சசிகுமார், உன்னி முகுந்தன் இவங்களெல்லாம் இருக்கிறாங்க. அப்படி பார்க்க வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். சூரி ஒரு காமெடியனா ஒரு படத்தில் போலீஸ் கெட்ட போட்டிருந்தாரு, ஜில்லா மற்றது ரெண்டு மூணு படத்தில் காமெடியனா அவர் ஓடுற அந்த ஓட்டத்துக்கும் அந்த அந்த கதாநாயகனா ஓடுற அந்த ஓட்டத்துக்கும் அந்த வெறிக்கும் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட் தோட்டம் இருக்குது. அந்த அளவுக்குவே வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருது. இப்போ வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. மே 31 படம் வரப்போகுது. ஸ்டோரி வந்து வெற்றிமாறனோட ஸ்டோரி, அதை ரைட் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்கிறார் துரை செந்தில்குமார். உண்மையாகவே வந்து ட்ரெய்லர் இன்றைக்கு பார்த்தேன், வேற லெவலில் இருந்துச்சு. எப்படிப்பட்ட சொன்னால் கருடன் இந்த ட்ரெய்லரை பார்க்க எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், நார்மலாகவே வந்து ரெண்டு பெரிய தலைகள், அதாவது ரெண்டு நண்பர்கள், அதுக்குள்ள ஒரு நண்பருக்கு வந்து விசுவாசியா ஒரு வேலைக்காரனா வந்து இவர் வாரு முகுந்தன். அவர் வந்து என்ன சொன்னாலும் அவருக்காக யாரையும் எதிர்க்கிற அளவுக்கு வந்து சூரிக்கு வந்து அவ்வளோ விசுவாசம் இருக்கு. அதுக்கு அங்கால முகுந்தனுக்கு பிறகு ரெண்டாம் பட்சமாக வந்து எங்கிற சசிகுமார் அவருக்கு மரியாதை இருக்குன்ற மாதிரி தான் போகுது. இடைக்குள்ள ஒரு பிரச்சனை ஒன்று வருது, அதை என்னென்று இவர்ந்த பக்கம் திரும்ப போகுதுன்ற மாதிரி தான் இந்த டெய்லர் போய்க்கொண்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அதில் ஒரு வசனம் உண்டு. சசிகுமார் வந்து ஒரு காரில் டிராவல் பண்ணி கொண்டிருக்க கேட்க பேர் யாருக்காக இதை பண்ணினு சூரியை பார்த்து கேட்பார், சூரி பேசாமல் இருப்பார். அதே மாதிரி வந்து எங்கிற முகுந்தன் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி ஒன்றில் வச்சு கேட்பார், நீ இதை பண்ணல தானே என்று கேட்பார். அப்பயே விளங்குது ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு விஷயத்துக்குள்ள சரியா சூரி வில்லன் தரப்புல இருந்து மாட்டுப்பட்டுட்டேர். இதுல இருந்து என்னென்று வெளி கொண்டு வர போறேர். இதுக்கு அங்கால இருந்த ரெண்டு மூன்று சீன்ஸ்ல வந்து ரெண்டு நண்பர்களா இருந்த முகுந்தன் மற்றது என்கிற சசிகுமார் இருவருக்குமே வந்து ஒரு பிரச்சனை ஒன்று கிரியேட் ஆகிற மாதிரியே காட்டியிருந்தாங்க. அது வளமையா வந்து எல்லா படத்துலேயும் வந்து அது ஒரு என்னதான் ஒரு நல்ல நண்பனா ரெண்டு பேரை காட்டினானே, நல்ல தமையன் தம்பியா காட்டினானே, ஒரு முரண்பாடு வார மாதிரி தான் இந்த காலத்துலேருந்து அந்த காலம் மட்டும் ஒரு ஸ்டோரி ஒன்று போகுது. அதே மாதிரியே இதில் வரும். இது வந்து இயற்கையாக இருந்தாலும் என்ன பிரச்சனையை கொண்டு வர போறாங்க, இதுக்குள்ள சூரியன் என்று சம்பந்தப்பட்ட சூரியன் என்று வெளியில வர போகுதுன்றதான் வந்து இந்த படத்தோட கதையா போய்கொண்டிருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், கடைசி சீன் இருக்குல்ல, வெறித்தனம், கையில் கத்தியை வச்சு கொண்டு வாரது, மற்றது அவனை அந்த கயிறை போட்டுட்டு ஒருத்தனை இழுத்து கொலை பண்றது, ரெண்டாவது ஒரு கோயில் திருவிழாவில் ஒரு கட்டையை தூக்கி கொண்டு, கட்டையோ கத்தி சம்திங்கோ தூக்கி கொண்டு அப்படியே பறந்து வந்து அடிக்கிறது. உண்மையா சொல்ல போனால் இப்போ கிட்டடியில் வந்த டீசர் டெய்லர் எல்லாத்தையும் விட கருடன் என்றது அவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் கூடவா இருக்கு. ஆனா உண்டு இந்த எக்ஸ்பெக்டேஷன் நாங்கள் இவ்வளோ வைக்கிற அளவுக்கு படம் இருக்குமான்றது தியேட்டர்ல போய் பார்த்தா தான் தெரியும். ஆனா டெய்லர் வேற லெவலில் சம்பவம் பண்ணுது. அதே மாதிரி டெய்லர் வேற லெவலில் சம்பவம் பண்ணி அதே எதிர்பார்ப்போற போய் ஆனால் என்னடா இது வெர்த்தே இல்லை சப்ப படம் என்று வந்த படங்களும் இருக்குது, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து கருடன் வந்து இப்போ வந்திருக்க அந்த லுக்கை பார்க்க சூர்யாரா இது, இத்தனை நாளும் இந்த மனுஷன் எங்கே இருந்து என்ற மாதிரியே ஒரு கதை ஒன்று எல்லாரிடம் அதிபட்டு ஒன்று இருக்கு. அதே மாதிரி வந்து உண்மையாகவே காமெடியாக இருக்கிற ஒரு நபர் வந்து காமெடி சப்ஜெக்டில் ஹீரோவாக இறங்கி கொண்டிருக்கிற காலத்தில் நார்மலாக வந்து சந்தானம் வந்து அப்படி தான் இறங்கினார், வடிவேலன் வந்து ஹீரோவாக வரைக்கும் அப்படித்தான், கவுண்டமணியும் வந்து இப்போ ஒரு சில படங்கள் வந்து முதல் காலத்தில் ஹீரோவாக செஞ்சிருந்தாலும் வந்து காமெடியோட சேர்ந்து ஒரு கதையோட தான் போயிருக்கும். ஆனால் இவ்வளவு காமெடியனாக இருந்த ஒருத்தன் முதலாவது படம் ஹீரோவாக இறங்குறாரு. உண்மையாகவே வந்து வெறித்தனமாக வந்து இவர் காமெடியனா என்ற அளவுக்கு இருக்குது. ஏண்டா அவரை பார்த்து சிரித்து ரசித்த எல்லாருமே வந்து வியந்து போய் அவரை பார்த்து அழுகிற கட்டத்துக்கு கொண்டு வந்த விசாரணை. ரெண்டாவது வந்து படமும் வந்து கருடன் இந்த மாதிரி ஒரு தோட்டில் இருக்குது. அப்போ இனி வாரது என்ன மாதிரி சாய்ஸ் பண்ண போகிறேன், இந்த படம் அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்க போகணும், படம் ரிலீஸ் ஆன அப்புறம் தான் படம். ஆனால் வெற்றிமாறன் ஸ்டோரி என்ற பரியா வந்து இன்னும் ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி டிரெக்டரும் வந்து ட்ரெய்லரை பார்க்க நீட்டாக கொண்டு போயிருக்கிறேன் இன்னும் ஒரு நம்பிக்கையும் அதிகூடுதலாக இருக்குது. ஓகே, படம் வந்தால் அப்புறம் தான் எல்லாருக்குமே இதை பற்றின முழுமையான திருப்தி கிடைக்கும். சாதாரணமாக இன்றைக்கு வரைக்கும் யாரையும் மறக்காமல் இப்போ நடக்கிற இன்டர்வியூலையும் சரி எப்போ இருந்தாலும் சரி ஒரு கேஷுவலாக ஆக பந்தா இல்லாமல் கொள்ளாமல் பழைய தனக்கு ஒரு தன் நண்பர்கள், தனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ்மார்கள், அந்த காலத்தில் தனக்கு உதவி செஞ்சாக்கள் எல்லாரையும் வந்து ஒவ்வொரு இன்டர்வியூலையும் வந்து நம்ம சூரிய அவர்கள் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறாரு. உண்மையாகவே அவருடைய இந்த பரம்பரை லெவலில் வெற்றி பெறணும் வந்து எல்லாருக்குமே விருப்பம். எனக்கு ரொம்பவும் அதிகமாக விருப்பம் இருக்கேன்டா, எனக்கு சூரிய அந்த அளவுக்கு பிடிக்கும். பர்சனலாக எனக்கு பிடிச்ச நான் சொல்கிறேன், எங்களுடைய வடிவேல் மாமன் படத்தில் எந்த அளவு சிறப்பாக செஞ்சிருந்தார், அதை தாண்டி எனக்கு சூரி விசாரணையில் செஞ்சிருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரியே இன்றைக்கு கருடன் டெய்லர் பார்த்தேன், அதுவும் வேறு லெவலில் எனக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த படமும் நல்லா வர நம்புறேன். உண்மையாகவே சூரியன் மனசுக்கு அவர் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ அவருக்கு உரிய சந்தர்ப்பம் கிடைக்குது. முதலாவதாக வந்து இந்த இதுக்கு சரியாக கஷ்டப்பட்டார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு சாப்பாடு இல்லாமல், ஒரு ஆடிஷனில் சாப்பாடு இல்லாமல் நடிக்க போகிறத நடிக்கிறதுக்கு வெயிட் பண்ணி நின்று மயங்கி விழுந்த ஒரு நபர் இன்றைக்கு திரையுலகத்தில் மிகப்பெரிய ஒரு காமெடியனா வலம் வந்து இன்று ஒரு ஹீரோவாக தனக்குரிய அடையாளத்தை பதித்து அதுவும் சிறந்த நடிகன் என்று நிரூபித்து கொண்டு வருகிறேன். அதால் வந்து உண்மையாகவே அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் எல்லாம் இல்லை, கண்டிப்பாக வெற்றி தான் பெறும். எல்லாருமே சந்தோஷப்பட போகிறீங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம மிஸ்டர் கிரிஞ்ச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.